ஆம்புலன்ஸில் முன்னாடி ஆம்புலன்ஸுங்கிற வேர்டை reverse-ஆ எழுதியிருக்காங்க, பார்த்துருக்கீங்களா? ஏன் இப்படி எழுதுறாங்கன்னு தெரிஞ்சால் அடுத்த தடவை ரோட்டில் ஒரு நிமிஷம் கூட டிலே பண்ணாமல் டிலே பண்ண மாட்டீங்க. ambulance முன்னாடி ambulance நேர் எழுது எழுதுனா கார் டிரைவர் கண்ணாடியில் rear view mirror மாதிரி reverse-ஆ தெரியும். அதனால வேர்ட்ஸ் புரியவே முடியாது. reverse-ஆ ambulance எழுதுனா mirror-இல் பார்க்கும்போது அது சரியான ambulance நேராக தெரியும். இதனால driverக்கு உடனே புரியும், ஓ ambulance வருது, நம்ம சைடாக போயிடணும்னு driverக்கு தெரியும். ambulance செகண்ட்ஸுக்கு செகண்ட்ஸ் போட்டி போடுது. ஏன்னா ஒரு வார்த்தை ஒரு வார்த்தை driverக்கு ஒரு செகண்ட் முன்னாடியே புரிஞ்சால் கூட ஒவ்வொரு செகண்டும் பேஷண்ட்டோட லைஃப்க்கு சூப்பர் இம்பார்ட்டன்ட். mirror-இல் நீங்கள் பார்க்குறதெல்லாம் ஆல்ரெடி ரிவர்ஸ்ட். அந்த நேரத்தில் driverக்கு ஸ்பெல்லிங் டீகோட் பண்ணணும்னா அது டைம் வேஸ்ட் ஆகும். அதனால ஒரு நாளைக்கு கன்ஃபியூஷன் இல்லாமல் சரியாக தெரியற மாதிரி ரிவர்ஸ் ரைட்டிங்னு யூஸ் பண்ணுறாங்க. இந்தியா மட்டும் இல்லை, உலகமே இதுதான் வந்து இந்த ரூல் தான் யூஸ் பண்ணுறாங்க. ஏன்னா இது அஃபிஷியல் ரோட் சேஃப்டி ஸ்டாண்டர்டில் கூட இருக்குது. ரீசன் ஒன்று தான், driverக்கு உடனே மெசேஜ் போய் ரோடு வழி விடணும் அப்படிங்கிறது தான். நீங்கள் ஸ்டாப் போர்டு பார்த்தா உடனே நிற்கிறீங்க. அதே மாதிரி mirror-இல் ஆம்புலன்ஸ்னு பெருசாக தெளிவாக தெரிஞ்சால் அவங்க வர்ற பாதையில் நீங்கள் சைடில் மூவ் ஆகிறது ஈஸியாக இருக்கும். லைஃப் சேவ் பண்ணுற ஆம்புலன்ஸை நம்ம இன்ஸ்டண்ட்டாக முக்கியம்னு நம்புறது நினைக்கிறது நம்ம தான். mirror writing யூஸ் பண்ணுறது ஒரே காரணம், ரோட்டில் இருக்கிற ஒவ்வொருத்தரும் உடனே வழி கொடுக்கணும் அப்படிங்கிறத சீக்கிரமாக புரிய வைக்கத்தான்.